ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். ஆமாங்க, இன்றைக்கு கிறிஸ்மஸ். ஸோ கிறிஸ்டின் என்னுடைய கடந்த கால நினைவுகளில் நான் சிறு வயசாக இருக்கும்போது கிறிஸ்மஸ்னாலே ஒரே சந்தோஷம், எண்ணற்ற சந்தோஷம். புதுசாக ட்ரெஸ்ஸு வாங்கணும். ட்ரெஸ்ஸு தைக்க போனால் இப்போ ரெடிமேடு, அப்போல்லாம் அது கிடையாது. டெய்லர் கடையில் தான் தைச்சி கொடுக்கணும். டெய்லர் கடையில் தான் தைச்சி கொடுக்கணும். டெய்லர் கடையில் கூட்டமாக இருக்கும். ஏன்னா எல்லாரும் அன்னைக்கு ட்ரெஸ்ஸு தைக்க கொடுக்கும்போது ஒரு வாரம் முன்ன பின்ன கொடுக்கும்போது அவரால் தைக்க முடியாது. அது நைட்டு கடந்து வாங்கிட்டு வந்து அந்த ட்ரெஸ்ஸை போட்டு அதில் அழகு பார்க்குற ஒரு மகிழ்ச்சி இருக்கே, அதை அப்படியே நினச்சி பார்க்கும்போது மனசுக்குள்ளே ஒரு பெரிய சந்தோஷம், இதான் கிறிஸ்மஸா அப்படின்னுட்டு. சரி, நம்ம எந்த கிறிஸ்தவம்? இப்போது கிறிஸ்தவத்தில் பார்த்துட்டிங்கன்னா அறிவை புதையலை போலவும் வெள்ளியை போலவும் நாடி தேடி பெற்றுக்கொள்ளுங்கள். அறிவை வெள்ளியை போலவும் பொன்னை போலவும் நாடி தேடி பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமாங்க, இந்த கிறிஸ்தவத்தில் அறிவை தேடினவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டரா, இன்ஜினியரா, தொழிலதிபரா, இப்படி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவத்தை பல பேர் திட்டுவாங்க. ஆனால் அமெரிக்காவிலேயோ யூரோப்லேயோ கிறிஸ்டின் கண்ட்ரிலையோ பெரிய வேலை கிடச்சிச்சின்னா அந்த திட்டுறவங்கெல்லாம் முதல்ல அந்த நாட்டுக்கு பொழப்பு தேடி போவாங்க. அது கூட தப்பு இல்லைங்க. திரும்பி வந்து நான் இந்த நாட்டில் வேலை செய்கிறேன், அதனால் எனக்கு இவ்வளோ வரதட்சணை வேணும்னு கேட்டு வாங்குவாங்க. அதில் இந்த மதம் அந்த மதம் வித்தியாசமே கிடையாது. அப்படிப்பட்ட கிறிஸ்தவம். ஆனால் இந்த கிறிஸ்தவனாக பிறந்த என்ன எப்படிலாம் கிண்டல் பண்ணுவாங்க தெரியுங்களா? நான் முதல்ல எப்படி இருந்தேன் தெரியுங்களா? அதாவது இந்த நக்கல் பேச்சுன்னு சொல்லுவாங்க. அது அடுத்த மதத்தை அடுத்த ஜாதிக்காரனை பேசுகிறத விட நாங்களே எங்களை கிண்டல் அடித்ததை நினச்சி நினச்சி இப்போ வருத்தமும் படுவேன், சிரிப்பும் படுப்பேன். மனிதனுக்கு இந்த கதை எழுதுறது, கற்பனை எழுதுறது சில பேருக்கு அப்பப்போ வந்து போகும். அந்த மாதிரி எழுதிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இப்போ பெர்க்மான்ஸ் ஐயா புக்கை படிக்கும்போது இவ்வளோ காரியங்களை அவர் கடவுள் ஞானத்தால் எழுதியிருக்காங்க போது மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷம். இப்போ பாருங்க, தந்தானே துதிப்போமே திரு சபையோர் யாவும் கூடி பாடி தந்தானே துதிப்போமே அப்படின்னு ஒரு பாட்டு பாடுவோம். எங்கள் சர்ச்சுக்குள்ளே.
இந்த ஊரில் உருப்படாத கேஸுன்னு கொஞ்சம் இருக்கும் இல்லையா? படிப்பறிவு இல்லாமல் பகுத்தறிவு இல்லாமல் ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்கிறவங்க. அவங்க இந்த பாட்டை என்ன பாட்டு பாடி அதை நான் என் காதால் கேட்டிருக்கேன் தெரியுங்களா? தந்தானே துதிப்போமே, அவங்க தராட்டா தூக்கி போட்டு மிதிப்போமே, இப்படி பாடினவங்கன்னா. இப்படி பாடிக்கிட்டு இருந்தேன்னா கடைக்கு சென்னைக்கு வேலைக்கு வரும்போது எனக்கு பைபிளும் தெரியாது, கிறிஸ்டினும் தெரியாது, பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஏன்னா சின்ன வயசு. அப்போது எங்கள் கடை ஓனரில் எங்களை கிண்டல் பண்ணுவாங்க, டேய் உங்கள் அப்பா பிரியாணிக்கு தானடா கிறிஸ்டினா மாறினார்பார். எங்கள் ஊரில் பிரியாணினா என்னன்னே தெரியாது. அங்கே குழம்பு வச்சு கறி வச்சு சாப்பிடுவாங்க. கறி குழம்புன்னு தான் தெரியுமே தவிர எல்லா குழம்புக்கும் கறி தான் சொல்லுவோம். கறி என்ன கறி வச்சான்னு தான் கேட்போம். ஆனால் அது மீன் குழம்பாக இருக்கும், காய்கறி குழம்பாக இருக்கும். இதுதான் அந்த வாழ்க்கை. அப்புறம் சொல்லுவாங்க, ஏய் உங்கள் அப்பா 1000 ரூபாய்க்கு தான்டா கிறிஸ்டினா மாறினார் அப்படிம்பாங்க. ப ப ப பன்னு முழிப்ப ஒன்றும் தெரியாது, ஏன்னா சின்ன வயசு. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நானும் எல்லா மதத்தினரோடையும் சேருவேன், எல்லா மதத்தோடையும் சுற்றுவேன், எல்லா மதத்தையும் கும்பிடுவேன். ஒரு ஜென்ரல் பேர் கிறிஸ்தவனாக இருந்தாலும் ஒரு ஜென்ரல் வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமியருக்கு வந்து யாரோ பைபிள் அவங்க கமெண்டில் கொடுக்க, அந்த பைபிளை கொண்டு உன் கடையில் தான் எல்லா ஃபோட்டோவும் இருக்குதே, இந்த பைபிளை வச்சுட்டு எனக்கு ஒரு 35 ரூபா கொடுன்னாருங்க. ஆமாங்க, நான் 35 ரூபா கிறிஸ்டினுங்க. 1000 ரூபா கொடுத்து மாறின கிறிஸ்தவன் இல்லை, பிரியாணி தின்னி மாறின கிறிஸ்தவன் இல்லை, 35 ரூபா கிறிஸ்தவ. நான் கிறிஸ்தவன். அந்த 35 ரூபா பைபிளை வாங்கி திறந்து பார்த்தா, ஒரு அதிகாரத்தில் பார்த்தா, கிறிஸ்தவனாய் வாழ்ந்தால் என்னென்ன ஆசீர்வாதங்கள், கிறிஸ்தவத்தை விட்டு மீறி தவறாக நடந்தால் என்னென்ன சாபங்கள் அப்படிங்கிறத அப்படியே பார்க்கும்போது ஒரு நடக்கம், ஒரு பயம், ஒரு உணர்வு வந்துச்சு. அன்னைக்கு முதல் வாசல் திறந்து நடந்து வந்துக்கிட்டே இருக்கிறேன். இப்போ நான் எந்த கிறிஸ்தவனு கேட்டிங்கன்னா ஒரு 5 பிரச்சனை சொல்லலாம். தன்னைத்தானே தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னைத்தானே உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். பாருங்க, சில இடங்களை கர்த்தர் சொன்ன அதிசயங்களை நான் வெளியில் சொல்லும்போது ஒருத்தன் சொல்லுவான், ஏய் வெளியே சொல்லாதப்பா, திஷ்டி பற்ற போகுது அப்படிம்பாங்க. இந்த திஷ்டி, செய்வனை, மந்திரம், தந்திரம் இதெல்லாம் பார்த்து ஒரு நேரத்தில் பயந்த ஜனங்களில் நானும் ஒருவன். எதுக்கு எடுத்தாலும் செய்வனை வச்சுட்டாங்க, அந்த கோயிலை போய் செய்வனை எடுக்கணும், இந்த கோயிலை போய் செய்வனை பண்ணணும் அப்படின்னு பேசிக்கிடுவாங்க. இது கண் திஷ்டி, இது திஷ்டி, இப்படிலாம் பேசிக்கிடுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் வருஷத்துக்கு 200 வீட்டுக்கு போகிறேன். பெரிய கோடீஸ்வரங்களாக இருப்பாங்க, நல்லா படித்தவங்களாக இருப்பாங்க. இந்த செய்வனை மந்திரத்தை கொண்டு ஒரு பயம் இருக்கும்.
அதில் ஒருத்தவங்க சொன்னாங்க, செய்வனை வைக்கிறது முதல்ல அவங்க குல தெய்வத்தை கட்டிடுவாங்களாம். எனக்கு அது ஃபுல் டீட்டெயிலில் தெரியல, என் காதில் கேட்டது. அப்புறமா அவங்களுக்கு கெட்ட நேரம் நல்ல நேரம் பார்த்து செய்வனை பண்ணுவாங்க, அது பலிக்கும். அது கெட்ட நேரமாக இருந்தால் தான் பலிக்கும், நல்ல நேரமாக இருந்தால் பலிக்காது, அவங்க குல தெய்வம் அடிச்சுன்னு எதோ ஏதோ சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் ஒருத்தர் சொன்னார், எல்லா தெய்வத்தையும் கட்ட முடியும், இயேசு கிறிஸ்துவை மட்டும் கட்ட முடியாதுன்னாரு. ஆனால் இயேசு கிறிஸ்துவில் இருக்கிறவங்களுக்கும் செய்வன மந்திரம் பயங்கள் இருந்துக்கிட்டு இருக்குது. வேதம் சொல்லுது, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் மந்திரமும் இல்லை, தந்திரமும் இல்லை, குறி சொல்வதும் இல்லைன்னு சொல்லியிருக்கு. ஆனாலும் பயம் இருக்குதே. அப்படிப்பட்ட ஜனங்களில் வளர்ந்துட்டு இருக்க எனக்கு ஒரு முறை என்னுடைய நண்பர்களை பார்த்தேன். டேவிட்டே நல்லா இருக்கியா, என்ன கிறிஸ்மஸுக்கெலாம் ஜெபம் ஏதானா? ஆமாப்பா கிறிஸ்மஸ்லாம் அதுதான் அப்படின்னு. என்ன டேவிட்டே ஒரே பிரச்சனையாக இருக்குதுன்னா. என்னப்பான்னு. என் கூட ஒரு ஆரோக்கியசாமின்னு ஒருத்தன் இருந்தான்ல. ஆமாம், அவன் கிறிஸ்டினா மாட்டான்ப்பாண்ணா. என்னடா அவன் பேரே ஆரோக்கியசாமி, அவன் ஏன் கிறிஸ்டினா மாற போகிறான்? ஆனால் நீ வேற கம்முன்னு இருப்பா. அவன் என் கூட கஞ்சா அடிப்பான், தண்ணி அடிப்பான், ஊர் சுற்றுவான், வேலைக்கு போயிட்டு வந்து என் கூட ஊரை சுற்றிக்கிட்டு இருப்பான். நான் எல்லா லெவல்லையும் பழக்குவேன். இப்போ கிறிஸ்டினா மாட்டான், தண்ணி அடிக்க மாட்டேங்கிறான், தம் அடிக்க மாட்டேங்கிறான், ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறான், ரொம்ப தொழிலாக போச்சுப்போ அப்படின்னா. அப்புறம் ஆமாப்பா நம்ம இருந்த ஆரோக்கியசாமின்னு ஒருத்தன் இருந்தான்லாப்பா. ஆமாம், அவனும் கிறிஸ்டினா மாட்டான்ப்பா. ஏன்ப்பா கிறிஸ்டினா மாறினா, அவன் கிறிஸ்டின் தானே. இல்லைப்பா, அவன் அதுக்கு முன்னாடிலாம் வந்தால் கஞ்சா அடிப்பான், தண்ணி அடிப்பான், வேலைக்கு போக மாட்டான், ஊரை சுற்றிட்டு இருந்தான். இப்போ கிறிஸ்டினா மாறிட்டு ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறான்ப்பா. ஆமாங்க, இவங்க 1000 ரூபா கொடுத்து கிறிஸ்டினா மாறினவங்க இல்லை, கிறிஸ்துங்கிற அறிவை கொடுத்து மாறினவங்க. இவங்க பிரியாணி கொடுத்து கிறிஸ்தவங்களாக மாறினவங்க இல்லை, கிறிஸ்துவோட அறிவை கொடுத்து கிறிஸ்தவங்களாக மாறினாங்க. ஆமாங்க, நிம்மதி, கிறிஸ்துவுக்குள்ளே நிம்மதி. ஆமாங்க, இதில் ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லலாம். ஊழியங்கள் எப்படியெல்லாம் பெரிய கிடக்கிறது. தப்பு செய்கிறவங்க எல்லா இடத்துலையும் இருக்கலாம், இந்த மதம் அந்த மதம். ஏன்னா இயேசு கிறிஸ்துவுடைய வரலாறை படிக்கும்போது இயேசு கிறிஸ்து காலத்திலேயே நானும் கிறிஸ்தவன்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அண்ணன் தம்பி வந்திருக்கும்போது அவர்களை பிசாசு விரட்டி விட்டதாக அந்த வரலாறுகளை படிக்கிறோம். ஆமாங்க, கிறிஸ்தவத்தில் வந்து தப்பு செய்கிறவங்க இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அது உலகம் முழுவதும் இருக்கும். அந்த கிறிஸ்துவுக்குள்ளே நீதிமானாக இருக்கிறவங்கள இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால தான் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த நீதிமான்களுடைய கிறிஸ்தவத்தை பார்த்தேன், அந்த நீதிமான்களுடைய கிறிஸ்தவத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் நானும் கிறிஸ்தவனாக ஜீவிக்கிறேன். அதனால் நான் பிற மதத்தை குற்றம் சொல்கிறதோ குறை சொல்கிறதோ எனக்கு விருப்பம் இல்லை. ஆனாலும் ஒரு சந்தோஷம், நான் ஒரு இடத்துல போயிருக்கும்போது சந்தர்ப்ப சூழ்நிலையில் எல்லாத்துக்கும் திருநார் பூசிக்கிட்டு வந்தாங்க. எனக்கும் பூச அப்படின்னு கொடுத்தேன். பூச மாட்டேன் டேவிட்டுன்னேன். ஏன் டேவிட்டுன்னு? இல்லை இல்லை எனக்கு தெரியும்னாங்க. ஆனால் ஒரு சில இடங்களில் கிறிஸ்தவங்களா மாதத்துக்குள்ள சில சண்டை நடந்துக்கிட்டு இருக்கும். வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத இந்த ஜனங்க மத்தியில் நாம் மதத்தை பெருசுப்படுத்த வேண்டாம், கடவுளை பெருசுப்படுத்த வேண்டாம், கடவுளை பெருசுப்படுத்த வேண்டாம். நாம் கிறிஸ்தவங்களாக வாழ பார்ப்போம். சகிப்புத்தன்மை, மன்னிக்கும் தன்மை, கொடுக்குற தன்மை, கிறிஸ்துவுக்குள்ளே வாழ்கிற தன்மை நம்மளுக்கு பெரிய சமாதானத்தை கட்டளையிடும். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் கிறிஸ்மஸ். கிறிஸ்தவம் கிறிஸ்தவம் காசுக்கு மாறியதா, பணத்துக்கு மாறியதா, பிரியாணிக்கு மாறியதா? இல்லை. சத்திய வேதங்களை படிக்கும்போது மாறி கர்த்தருக்குள் பிரியமாய் வாழ்வதை கிறிஸ்தவம். அல்லேலூயா, ஆமென்.